ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டெனன்ட் eviction கேஸை பற்றி பார்க்க போகிறோம். வீட்டை காலி பண்ணவே முடியாது அப்படின்னு ரொம்ப ஸ்டபனாக இருந்த ஒருத்தரை கோர்ட் ஆர்டர் மூலமாக எப்படி வெக்கேட் பண்ணாங்க, ப்ளஸ் வெக்கேட் பண்ணதும் இல்லாமல் அவருக்கு நாலு மாதம் சிறை, ரெண்டாயிரம் ரூபாய் ஃபைன். இந்த வாடகைக்கு குடியிருந்தவர் வந்து லேசுப்பட்டவர் கிடையாது. அவர் வந்து ஒரு advocate, சாதாரணமான advocate கிடையாது. முப்பது வருடம் அனுபவம் உள்ளவர். சென்னையில் பார் கவுன்சிலில் பெரிய பெரிய போஸ்ட்டில் இருக்கிற ஒரு நபர். அவரை காலி பண்ணுறதுன்றது எவ்வளோ பெரிய சிரமமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இந்த டெனன்ட் வந்து சென்னை சூளைமேடு வெங்கடாபுரத்தில் ஃபஸ்ட் ஃப்ளோர் அண்ட் செகண்ட் ஃப்ளோரை ஆஃபீஸ்க்காக வாடகைக்கு எடுத்திருந்தார். யார்கிட்டன்னா திரு விகாஸ் குமார் என்றவருக்கு தான் இதில் வீட்டு உரிமையாளர். விகாஸ் குமார் வந்து அவர் மேலே ஒரு வழக்கு தொடர்ந்தார் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். என்ன வழக்கு அப்படின்னா, எனக்கு வந்து இவர் வெக்கேட் பண்ணோம் அப்படின்றதா eviction. என்ன, இவர் வந்து காலி செய்ய மாட்டேன்றாரு அப்படின்ற ஒரு வழக்கு தான் தொடர்ந்தார். இதை தொடர்ந்து கோர்ட்டோட ப்ரொசீடிங்ஸ் எல்லாம் நடந்துகிட்டே இருந்தது. திரு மோகன்தாஸ் என்ற இந்த டெனன்ட் வாடகைதாரர் இவர் வந்து கோர்ட்டோட நேரத்தை வந்து ரொம்ப வீணடிச்சிட்டே இருந்தார். எப்படின்னா, அடுத்தடுத்தது அலிகேஷன்ஸ் அவர் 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 சார்ந்து இந்த வீட்டை சார்ந்து அடுத்தடுத்த வழக்குகளாக தொடர்ந்து தொடர்ந்துட்டு இருந்தார். ஃபைனலாக நவம்பர் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு முடிவுக்கு வந்தது கோர்ட், ஹைகோர்ட். என்ன சொல்லிச்சுன்னா, நீங்கள் வந்து ரெண்டு மாதம் டைம் தரோம், அதுக்குள்ளே வெக்கேட் பண்ணணும் அப்படின்னு இந்த குடியிருப்பவர் advocate அவருக்கு வந்து ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட் வழங்கியாச்சு. அந்த ரெண்டு மாதம் கழிச்சு அவர் காலியே பண்ணல. மேலாக அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் ஸ்பெஷல் லீவ் பெட்டிஷனை ஃபைல் பண்ணார். சுப்ரீம் கோர்ட்லேயும் அது வந்து டிஸ்மிஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த வாடகைக்கு இருக்க advocate வந்து கோர்ட்டில் வந்து கைப்பட எழுதி கொடுத்த ஒரு லெட்டரும் இருக்குது, நான் வந்து காலி பண்ணிவிடுவேன் அப்படின்னு ஒரு லெட்டரும் கொடுத்துட்டு காலியும் பண்ணல. கோர்ட் வந்து மே முப்பத்தி ஒன்றுக்குள்ளே நீங்கள் காலி பண்ணிடணும் அப்படின்னு நேரமும் கொடுத்தது. நிறைய நேரம் கொடுத்தாலும் அவர் அப்பயும் காலி பண்ணல. கோர்ட் வந்து முடிஞ்சோடனே ஜூனில் வந்தது. ஜூனில் வந்தோடனே ஜூலை டென்த்து அதிரடியாக நீதிபதி அவர் ஜஸ்டிஸ் என் சதீஷ்குமார் இவர் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் பாஸ் பண்ணியிருக்கார். நீங்கள் அட்வொகேட்டாக இருந்தும் கோர்ட்டோட ஆர்டரையும் மதிக்கலை, சுப்ரீம் கோர்ட் ஆர்டரையும் மதிக்கலை, நீங்கள் எழுதி கொடுத்த இதுவும் நீங்கள் மதிக்கலை, நீங்கள் வந்து ஜெயிலுக்கு போகணும் அப்படின்னு அவர் மேலே ஃபைனலாக தீர்ப்பு எழுதியாச்சு. ஏன் வந்து இந்த ஜெயிலுக்கு போகணும், ரெண்டாயிரரூபா ஃபைன் வாங்கினாங்க. பட் ரெண்டாயிரரூபா ஃபைன் வாங்கியும் இது பத்தாது, இவர் ஜெயிலுக்கு தான் போகணும் அப்படின்னு ஒரு சென்டென்ஸ், ஒரு வாக்கியத்தை வந்து அவர் படிச்சிருக்காரு. Fine alone will not meet the ends of justice and such a person has to be sentenced to imprisonment. இதுதான் அந்த அவர் சொன்னது. அப்படின்னா உங்களுக்கு ஃபைன்லாம் மட்டும் பத்தாது, உங்களுக்கு ஜெயிலில் தள்ளலாம் தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்றது தான் இதோட விளக்கம் அப்படின்னு ஜஸ்டிஸ் நீதிபதி வந்து இதை வழங்கிட்டார். மேற்கொண்டு இதை மட்டும் பண்ணல அவர். இவர் பார் கவுன்சிலில், நான் சொன்னல, பார் கவுன்சிலில் நிறைய போஸ்ட்டில் உட்காந்துருக்கிறதால அவர் மேலே டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுங்க அப்படின்ட்டு பார் கவுன்சிலுக்கே வந்து, அதாவது Tamil Nadu bar council, Pondicherry bar கவுன்சிலுக்கும் அவர் மேலே டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுங்க, கோர்ட்டு ஆர்டர்ஸை டிசோபே பண்ணதுக்கும் அவரோட அஃபிடேவிட்டை அவர் ப்ளீச் பண்ணதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தீர்ப்பும் இது கூட அட்டாச்சாக. இது எவ்வளோ ஒரு சிறப்பான ஒரு ஜட்ஜ்மெண்ட். இந்த மாதிரி ஒரு நீதி வழங்கும் போது இந்த மாதிரி இருக்கிற வழக்கறிஞர்களுக்கு ஒரு தர்ம அடி அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு வழக்கு ஏற்கனவே நம்மளோட காலர் ஒருத்தர் வந்து சென்னையில் இதே மாதிரி ஒரு அட்வொகேட்டு வீட்டில் உட்காந்துட்டு காலி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அவருக்கு எதிர்த்து அவரும் வந்து கோர்ட்டில் வந்து ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டும் வாங்கிட்டார். வாங்கி இன்னும் காலி பண்ணல. இப்போ அந்த ஜட்ஜ்மெண்ட் ப்ளீச்சுக்கு மறுபடியும் இவர் வந்து கோர்ட் அணுகியிருக்கார். பாரு, இப்போ கோர்ட்டு தீர்ப்புக்கு இப்போ வருது, கோர்ட்டோட தீர்ப்பு வரப்போகுது. இப்போ அவரை காலி பண்ணுறதுக்கு அவர் வீட்டுக்கு போய் பார்த்தா வீடு அவர் வரும்போது பூட்டை போட்டு போயிடுறாரு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் ஒரு அட்வொகேட் இங்கே சென்னையில் ஒருத்தர் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ என்னோடய காலர் அவர் தான் எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி ஒரு வழக்கு வந்திருக்கு, நீங்கள் அதை பற்றி பேசுங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் ரிசர்ச் பண்ணி தான் அதோட கண்டென்ட் எடுத்து உங்களுக்கு இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அட்வொகேட்டாக இருந்தாலும் நம்ம பயப்பட தேவையில்லை, நமக்கு வந்து சட்டம் வந்து தன் கடமை செய்யும் அப்படின்னு இந்த நேரத்தில் நம்ம நம்பணும் அப்படின்னு நமக்கு புரியுது. இந்த வழக்கு எப்படி இருந்தது, இந்த வழக்கோட தீர்ப்பு எப்படி இருந்தது, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு இந்த வழக்கோட தீர்ப்பு வரும்போது நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? உங்களுக்கு ஒரு தைரியம் வருதா, இல்லை ஏதோ ஒன்று ரெண்டு கேஸ் தான் இப்படி நடக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறது கமெண்ட்டில் தெரிவிங்க. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு நல்ல தகவலோடு உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.